Hi friend, welcome back to PGM viewers. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வெஜ் பிரியாணி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் குக்கரில் தான் செய்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்டார் பூ, 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 2 பிரியாணி இலை, தேவைப்பட்டால் முந்திரி கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி நிறைய ஆட் பண்ணாதீங்க. ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் 2 கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. மசாலா ஐட்டம்லாம் போட்ட பிறகு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி ஆட் பண்ணணும். இப்போ தக்காளி இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதங்கின பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மூடி போட்டு வதக்க விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. 1.5 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய போட்டால் நல்லா தான் இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்தோடனே ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் நல்லா வதங்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா அரை ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்க. உங்களுக்கும் அதுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை மூணுத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் வதக்கட்டும். அது கூடயே உப்பும் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதங்க விட்டுருங்க. நான் வந்து எனக்கு தேவையான வெஜிடபிள்லாம் எடுத்திருக்கேன். உங்களுக்கும் இதில் பீன்ஸ் போடலாம், உருளைக்கிழங்கு போடலாம். அந்த மாதிரி நான் பச்சை பட்டாணி, கேரட், காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். காலிஃப்ளவரை தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா அது உள்ள புழுவெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் மசாலா நல்லா வதங்கின பிறகு இந்த வெஜிடபிள்லாம் ஆட் பண்ணி அதுவும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அது ஒரு 5 நிமிஷம் ஆன பிறகு நான் ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே அரிசி ஊற வச்சுட்டேன். பாஸ்மதி ரைஸ் தான் ஊற வச்சுருக்கேன். நான் இந்த ஒரு டம்ளர் அரிசி தான் ஊற வச்சேன். ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுவே அளவு கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கொதி வந்த பிறகு அரிசி போடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைனா உடஞ்சிரும் அரிசி முன்னாடியே போட்டோன்னா. கொதி வந்த பிறகு அரிசி போட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு தண்ணியும் அரிசியும் கொஞ்சம் சொன்ன பிறகு அதுக்கப்புறம் குக்கர் விசில் போடலாம். இந்த மாதிரி தண்ணியும் அரிசியும் இந்த பதத்தில் வந்த பிறகு குக்கர் விசில் போட்டு விசில் விடாதீங்க. ஸ்லோவில் வச்சு ஒரு 10 நிமிஷம், கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் வைங்க. அதுக்கப்புறம் பிரியாணி ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை. உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றினா இந்த மாதிரி உதிரி உதிரியாக கரெக்டாக வரும். சூப்பராகவும் சுவையாகவும் இருந்தது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுங்க. லஞ்ச் பாக்ஸு காலியாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா PGM வியூவர்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.